நான் தான் புரட்சிகர தேசிய முன்னணி கழகத்தின் பதினெட்டாவது வார்டு வெற்றி வேட்பாளர் பாண்டியன். நான்லாம் சிஎம் ஆனேன்னு வச்சுக்கவேன், முதல்ல தலைவர் பாணியில் இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்த விடாமல் பண்ணிவிடுவேன்.
நாளைய முதல்வர் அண்ணன் பாண்டியன்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஐந்தாம் கட்ட தேர்தல் எப்படி சார் வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு? அதை பத்தி உங்க பார்வை என்ன சார்?
நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பழைய அந்த முன்னூற்றி மூணை அதே மாதிரியான வெற்றியை நிலைநிறுத்துவதற்கு பாரதிய ஜனதா முப்பத்தி ஒன்பது தொகுதியில ஜெயிக்கணும்.
ம்.
சில இடங்கள்ல முழுமையா ஜெயிக்கணும்.
ஆமா.
முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ அலை இல்லை. இந்தியா முழுவதும் வீசுகிற ஒரே அலை வெப்ப அலை தான். அதே நேரத்துல நரேந்திர மோடி அவர்கள் முந்நூறு சீட் ஜெயிப்பாரு, இருநூத்தி ஐம்பது சீட் ஜெயிப்பாருன்னு யாருமே நம்பல. என்ன காரணம்னா, ராமர் கோயிலை இடிக்க பாக்குறாங்க, ராமர் கோயில்
புல்டோசரை வச்சு இடிச்சிருவாங்க.
அப்ப இது எப்படி எடுபடும்? பிற மாநிலங்கள்ல அயோத்தி அயோத்தியை சுத்தி வேணா எடுபடலாமா இருக்கும், இல்ல யூபியில வேணா எடுபடுமா இருக்கும்.
ஓகே. அது பேன் இந்தியா நரேட்டிவா செட் பண்றாங்களா சார் ராமரை?
ட்ரை பண்றாங்க, ஆனா அது வந்து சரியில்லை.
ஓகே.
ஒரு வகையில் பார்த்தால் there is no alternative to Edappadi Palaniswami. அவருக்கு மாற்று யாரு? இப்போ வேலுமணி தங்கமணி மாற்றாக முடியுமா? இல்ல செங்கோட்டையன் மாற்றாக முடியுமான்னா முடியாது. ஆனா அதிமுக வெற்றி பெற முடியுமா, வெற்றி பெற முடியாதா, தேர்தலில் திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியுமா முடியாதாங்கிற கேள்விக்கான விடை அதிமுக ஒற்றுமையில் தான் இருக்கு.
ம்.
சீமானுக்கு ஓட்டு வங்கிங்கிறது ஒரு சிக்ஸ் டு எயிட் பர்சன்ட் நம்ம டெஸ்டட்னு வச்சுக்கலாம்.
இருக்கு.
இப்ப இந்த தேர்தலில் அவர் டென்னுக்கு மேல போகணும், போவாரா அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. அப்போ விஜய் வந்து உடனே அவருக்கு கை கொடுப்பாரா, அதெல்லாம் சந்தேகம் தான்.
ஓகே. தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு tharasu shyam அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
இந்தியாவுல ஐந்தாம் கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. நேற்றைக்கு ஒரு நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் தேர்தல் முடிஞ்சிருக்கு. மிக முக்கியமான தொகுதிகள் லக்னோ, ரேபரேலி, அதே போல அமேதி போன்ற தொகுதிகளில் வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு. ஐந்தாம் கட்ட தேர்தல் எப்படி சார் வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு? உங்களுடைய அதை பத்தி உங்க பார்வை என்ன சார்?
நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பழைய அந்த முன்னூற்றி மூணை அதே மாதிரியான வெற்றியை நிலைநிறுத்துவதற்கு பாரதிய ஜனதா முப்பத்தி ஒன்பது தொகுதியில ஜெயிக்கணும்.
ம்.
சில இடங்கள்ல முழுமையா ஜெயிக்கணும்.
ஆமா.
முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா மகாராஷ்டிரால எல்லாம் ரொம்ப குறையும்.
ஓகே. ம்.
மேற்கு மேற்கு வங்கத்திலையும் பிரச்சனை என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல சிஏஏ வருது இல்லையா? அப்போ சிஏஏ வரும்போது, அதாவது நம்ம இப்போதைய சட்ட திருத்தம் சிஏஏ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தான் முதல் திருத்தம்.
ஆமா சார்.
நிறைய பேர் அதை மறந்தாச்சு.
ம்.
ராஜீவ்காந்தி காலத்து திருத்தம் அது. அஸ்ஸாம் அக்கார்டு, அஸ்ஸாம்ல வந்து பெரிய பிரச்சனை ஏற்படும் போது அமைதி ஒப்பந்தம், இந்திய குடியுரிமை சட்டம் முதல் முதல்ல திருத்தப்பட்டது அப்போதுதான்.
இப்ப இந்த திருத்த சட்டம் ஏன் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாதுன்னா, மதங்கிற வார்த்தையை இப்ப முதல் முதல்ல சேர்த்திருக்காங்க.
ஆமா.
நடுவில் ஒரு அஞ்சு முறை நம்ம குடியுரிமை திருத்தி இருக்கோம். அக்ஷய்குமார் கூட கனடிய குடியுரிமைக்கு அப்ளை பண்ணி அதுல அவர் படங்கள் தொடர்ந்து தோல்வி அடையும் போது இந்திய குடியுரிமை திறந்து கனடிய குடியுரிமைக்கு போனாரு.
ஆமா.
பிரபல பாலிவுட் நடிகர். கனடிய குடியுரிமை அவருக்கு ஆமா பெரிய விமர்சனங்கள் வந்த பிறகு திருப்பி கனடிய குடியுரிமையை அவரு சரண்டர் பண்ணிட்டு இந்திய குடியுரிமைக்கு அப்ளை பண்ணி வாங்கி இப்பதான் முதல் முதல்ல ஓட்டு போட்டிருக்காரு அவரோட லைஃப்லயே.
அக்ஷய்குமார். ம்.
என்னன்னா நம்ம வாக்காளர்கள் வந்து இந்திய குடிமக்களா இருக்கணும், வாக்கு போடும் உரிமை தான் இதுல ரொம்ப முக்கியம்.
ம், ம், ம்.
அப்போ இந்த சிஏஏ வெஸ்ட் பெங்கால்ல திருத்தப்பட்ட போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து கார்டு வச்சிருக்கீங்க, ஆதார் கார்டு வச்சிருக்கீங்க, எல்லாமே வச்சிருக்கீங்க, ஆனா நீங்க சட்டப்படி ஓட்டு போடுற உரிமை உங்களுக்கு இல்லை, எனவே உங்களுக்கு இந்திய குடியுரிமை நாங்க தரோம்.
ம். ஓகே.
பிஜேபியோட பிரச்சாரமே அதுதான்.
ம்.
செகண்ட் லார்ஜஸ்ட் எஸ்சி பாப்புலேஷன் அவங்க வெஸ்ட் பெங்கால்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி நாற்பது சதவீத ஓட்டு வாங்கின விதம் இதுதான், பதினெட்டு சீட்டு ஜெயிச்ச விதம் இதுதான்.
ஆமா.
இன்னைக்கு அவங்க ரொம்ப டிஜெக்டடா இருக்காங்க. இந்த அமலுக்கு வந்த திருத்த சட்டம் அமலுக்கு வந்த ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸை பார்த்துட்டு ரொம்ப அப்செட்டா இருக்காங்க. அவங்க இப்போ ஓட்டு போடல பிஜேபிக்கு ஆதரவா.
ஓகே.
அப்போ பதினெட்டு தொகுதி ரொம்ப குறையும் அவங்களுக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காவே வந்து நம்ம பிஜேபி பேர்ல உள்ள வெறுப்புலையோ அப்படியெல்லாம் சொல்லல, தரவுகள் ரியாலிட்டி ரியாலிட்டியில வந்து அடிப்படையில இவங்களுக்கான வாய்ப்புங்கிறது வெஸ்ட் பெங்கால்லையும் குறையுது.
ரியாலிட்டிய பேசுறீங்க.
West பெங்கால்லையும் ஒரு ஹெம்ராம்னு ஒரு பிஜேபி எம்பிங்க, அவரு அவர் வந்து பழங்குடியின பிரதிநிதி.
okay sir. ம்.
அங்க வந்து ம மலை மாவட்டங்கள், பக்கத்து மாநிலங்கள் எல்லாம் பழங்குடியின மக்கள், பெரிய ஓட்டு வங்கி.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாள் imposition of Hindutva on tribal ஐடென்டிட்டின்றாரு. பழங்குடி மக்களின் தனித்துவத்தின் பேர்ல இந்துத்துவா கொண்டு வந்து திணிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா மோடி என்ன பேசுறாருன்னா, வெஸ்ட் பெங்கால்ல இவங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல விட மாட்டேன்றாங்க, அதே மாதிரி வந்து ராமநவமி கொண்டு
ராமநவமிய கொண்டாட விட மாட்டாங்க.
இந்துக்களை ரெண்டாம் குடிமக்களா நடத்துறாங்க.
ம்.
அப்ப இயல்பா எது பாதிக்குதுன்னா பழங்குடியின மக்கள் ஓட்டு வங்கி பாதிக்குது.
ஓகே.
அவர் என்ன சொல்றாருன்னா, எம்ராம் பிஜேபி எம்பி இந்த மாதிரி வந்து இந்துத்துவா கொண்டு வந்து எங்க பேர்ல திணிக்கிறாங்க, எங்களுக்கு இந்துத்துவாக்கு சம்மந்தம் கிடையாது, எங்களுக்கு ராமுக்குமே சம்மந்தம் கிடையாது.
ம், ம். ஓகே.
கடைசியா அவரு நேற்றோ என்னமோ ரிசைன் பண்ணிட்டாரு பிஜேபியில இருந்து.
ம், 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 ம்.
பிராக்டிக்கல் ரீசன் என்னன்னா, இந்துத்துவா வந்து இந்தியா முழுவதுக்கும் பொதுவானது இல்ல,
ஓகே.
ராமும் இந்தியா முழுவதுக்கும் பொதுவானது இல்ல.
ம்.
அதுல வந்து பல் பலதரப்பட்ட நம்பிக்கைகள் இருக்கு. இந்தியா தேசங்களின் தேசங்க, ஒவ்வொரு மாநிலத்திலும் வெவ்வேறு நம்பிக்கைகள். அப்போ ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் வந்து இந்துத்துவா எல்லாமே வந்து அயோத்தி ராமர், ராமர் கோயிலை இடிக்க பாக்குறாங்க, ராமர் கோயிலுக்கு
புல்டோசர வச்சு இடிச்சிருவாங்க.
அப்ப இது எப்படி எடுபடும் பிற மாநிலங்கள்ல? அயோத்தி அயோத்தி சுத்தி வேணா எடுபடலாமா இருக்கும், இல்ல யூபியில வேணா எடுபடுமா இருக்கும்.
ஓகே.
அது எப்படி வெஸ்ட் பெங்கால்ல எடுபடும்?
அத ஆல் ஓவர் இந்தியா நரேட்டிவ், அத பான் இந்தியா நரேட்டிவா செட் பண்றாங்களா சார் ராமர?
அப்போ ட்ரை பண்றாங்க, ஆனா அது வந்து சரியில்லை.
ஓகே.
இப்போ நம்ம தமிழ்நாட்டே எடுத்துக்கோமா, அது எப்படி இங்க எடுபடும்?
அதுக்காக நம்ம ராமரை வணங்க மாட்டோம்லாம் நம்ம சொல்லலை, வணங்குவாங்க. பட் அது வந்து ஒரு சென்டிமெண்டலா எடுபடாது.
ஓகே. அது யூபில வேணா எடுபடலாம். ஆல் ஓவர் இந்தியா அது எடுபடாதுன்னு நீங்க சொல்றீங்க சார்.
பக்கத்துல பீகார்லயே எடுபடல.
Okay sir. குறிப்பா மகாராஷ்டிரா நிலவரம் எப்படி சார்? நம்மளால கணிக்கவே முடியல. மகாராஷ்டிரா நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? யாருக்கு சார் அங்க பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பு இருக்கு இந்த முறை?
எக்ஸாக்டா பாம்பேல வாக்குப்பதிவு முடிந்த இதுல இருந்து ஒரு சிவசேனா பிரதிநிதி பேசினாரு.
ஓகே.
அவர் என்ன சொல்றாருன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்துல முன்னாடி வந்து சிவசேனா பிஜேபியோட அந்த கூட்டணி பல பல தேர்தல்களாக சக்சஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
ம். ஆமா.
என்ன காரணம் அப்படின்னா வந்து அந்த மராத்தி ஓட்டு வங்கியை நாங்க ப்ரொவைட் பண்ணோம், சிவசேனா, அதை ஒன்றுபட்ட சிவசேனா ப்ரொவைட் பண்ணுச்சு. பிஜேபி வந்து நான் மராத்தி ஓட்டு வங்கியை ப்ரொவைட் பண்ணுச்சு. ஸோ ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு காம்ப்ளிமெண்டரி அண்ட் சப்ளிமெண்டரியா போச்சு ரெண்டு ஓட்டு வங்கியும்.
ஓகே. ம்.
எனவே வந்து அது இயல்பான வெற்றியை நோக்கி போச்சு. இப்போ நிலைமை அப்படி இல்லை.
ஓகே.
இப்போ வந்து நாங்க மராத்தி ஓட்டு வங்கியை நாங்க நாங்க ப்ரொவைட் பண்றோம், காங்கிரஸ் வந்து நான் மராத்தி ஓட்டு வங்கியை ப்ரொவைட் பண்ணுது.
ம்.
ஸோ எங்களுக்கு நஷ்டமே இல்லை. ஆனா பிஜேபிக்கு நஷ்டம், ஏன்னா அவங்களுக்கு மராத்தி ஓட்டு வங்கியை ப்ரொவைட் பண்றதுக்கு எம்என்எஸ் பத்தாது.
ஓகே. ம்.
சிவசேனா உடஞ்சதுனால ஷிண்டேக்கான அந்த ஒரு இறக்கமோ இல்லைன்னா அவருக்கான ஒரு அனுதாபமோ இல்லை.
ஓகே.
ஸோ வந்து போன முறை பிஜேபி சிவசேனா காம்பினேஷன் ஜெயிச்ச அவ்வளவு வெற்றி இப்ப சாத்தியம் இல்லை, அதுல வந்து பிப்டி பர்சன்ட் குறையும்.
ஓகே.
பிற தகவல்களும் அப்படித்தான் சொல்லுது. மரா மரா
உத்தவ் தாக்கரே மீது அனுதாபம் இருக்கா சார்? உத்தவ் தாக்கரே அதுக்கு ஓகே.
உத்தவ் தாக்கரே மீது அனுதாபம் இருக்கு. உத்தவ் தாக்கரே அவரோட மகன் அவங்க பேர்ல அனுதாபம் இருக்கு. காங்கிரஸ் கட்சியும், அதாவது ஆமா, அவர் மராத்தி ஓட்டு வங்கியோட மிக முக்கியமான தலகர்த்தர் இல்லையா?
அதே அதே போல சரத்பவார் சார்? ஓகே. சோ இந்த
சரி, அடி இப்போ நம்ம ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு ஓட்டு வங்கி இருக்கும்ல.
ஆமா சார்.
இப்போ பாமகவுக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குல்ல, பிசிகாவுக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குல்ல.
ஓட்டு வங்கி இருக்கு. ஆமா. ஆமா.
அந்த ஓட்டு வங்கி அவங்க இழக்க மாட்டாங்கல்ல.
நிச்சயமா இழக்க மாட்டாங்க.
அப்போ சரிவு ஏற்படும் போதெல்லாம் அதை சரி செய்வாங்க. இப்ப திடீர்னு டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்ற, வன்னியருக்கான இட ஒதுக்கீட்டுக்கு போராட்டம்ன்றாரு.
ஆமா.
இது வந்து it is maintaining the ஓட்டு வங்கி, ஓட் பேங்க்.
ம்.
அப்போ அதே மாதிரியான ஓட்டு வங்கி மகாராஷ்டிரால என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒண்ணு பேசிக்கா மராத்தி ஓட்டு வங்கி, இன்னொன்னு நான் மராத்தி ஓட்டு வங்கி, இன்னொன்னு அதர் ஸ்டேட் ஓட்டு வங்கி.
ம். நான் மராத்தாஸ்.
அதர் ஸ்டேட்னா பீகார், குஜராத். குஜராத்தே மகாராஷ்டிரால இருந்து பிரிஞ்ச மாநிலம் தானே. தேர்தல் பிரச்சாரத்துல என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னா, மகாராஷ்டிரா வந்து பின்னுக்கு தள்ளிட்டாங்க, எல்லாத்தையுமே குஜராத் கொண்டு போயிட்டாங்க. இதுதான் இப்போ வந்து அங்க இருக்கிற மாபெரும் பிரச்சனை. இப்போ ஆந்திரா தமிழ்நாட்டுல இருந்து பிரிஞ்சுது, எல்லாத்தையுமே ஆந்திரா கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்தால் அது வந்து தமிழ்நாட்டு இன்றைய தமிழ்நாட்டு ஓட்டு வங்கியை பாதிக்கும்.
ஓகே.
எல் இப்போ உதாரணமா கர்நாடகா காவிரி வாட்டர் ரிலீஸ் பண்ணல. கர்நாடகா ஒட்டு மொத்தமா எல்லாரும் ஒரே மாநிலமா நம்ம இருந்தது தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல.
ஆமா. மெட்ராஸ் பிரசிடென்சி.
இந்த இடம் தான் இதோட ப்ராப்ளங்க.
Okay sir, okay sir. So இந்த அனுதாப ஓட்டு வந்து இந்தியா கூட்டணிக்கு கொஞ்சம் சாதகமா போய் முடியும்னு நீங்க சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக. என்ன காரணம்னா, அந்த அனுதாப ஓட்டு வங்கியை சாதகமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஓட்டு வங்கிகளை இந்தியா கூட்டணியின் பல்வேறு அங்கம் வகிக்கிற பல்வேறு கட்சிகள் தங்களுக்குள்ள வைத்திருக்கின்றன.
Okay sir. Sir, இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தமிழ்நாடு அரசியல் எப்படி போக டிராவல் ஆக வாய்ப்பு இருக்கு? குறிப்பாக அதிமுக எப்படி டிராவல் ஆக வாய்ப்பு இருக்கு? இப்போ இப்பவே அதிமுக உள்ளுக்குள்ள இருந்து கலக குரலை நம்மளால கேட்க முடியுது. அதிமுக எப்படி பயணிக்கும் நீங்க பாக்குறீங்க சார்? ஏன்னா ஒரு ஒரு பத்திரிகையாளராக அதிமுக ஒரு ரொம்ப நுட்பமாக கவனிச்சு அவதானிக்கும் பத்திரிகையாளர் நீங்க. அவருடைய வரலாறை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? எப்படி இருக்க போகுது வருங்காலத்துல தேர்தலுக்கு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு?
அதிமுகவோட அடிப்படை பலங்கிறது வசீகர தலைமைங்க, Mass leadership.
ம்.
எம்ஜிஆரே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நிக்கிறதா நினைக்கணும், ஜெயலலிதாவே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நிக்கிறதா நினைக்கணும் அதிமுகவோட அடிப்படை வாக்கு வங்கியில.
ம், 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 ம். ஓகே.
அது போக பெண்கள் வாக்கு வங்கி எம்ஜிஆர் காலத்திலயும் உண்டு, ஜெயலலிதா காலத்திலயும் உண்டு. இந்த அடிப்படை வாக்கு வங்கி இனி வர்றதுக்கான வழி இல்லை.
ம், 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 ம்.
என்ன காரணம் அப்படின்னா, அப்படியான தலைமை இல்லை யார் வந்தாலும்.
ஓகே.
அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கான அட்வான்டேஜ் என்னன்னா, அவர் வந்து ஒரு தலைவரா உருவெடுத்து அதிமுகவை பல வருடங்களாக தொடர்ந்து நடத்தியாச்சு.
ம்.
இன்னொன்னு, எம்ஜிஆர் லெகசி ஜெயலலிதா லெகசி இல்லாட்டாலும் ரெட்டையில லெகசின்னு ஒண்ணு இருக்கு.
எஸ்.
ரெட்டையில இருக்கிற இடம் வந்து இன்னைய தேதிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில்.
எடப்பாடி.
அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு வகையில் பார்த்தால் there is no alternative to Edappadi Palaniswami.
ம்.
அவருக்கு மாற்று யாரு? இப்போ வேலுமணி தங்கமணி மாற்றாக முடியுமா? இல்ல செங்கோட்டையன் மாற்றாக முடியுமானா முடியாது.
ம்.
ஆனா அதிமுக வெற்றி பெற முடியுமா, வெற்றி பெற முடியாதா, தேர்தலில் திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியுமா முடியாதாங்கிற கேள்விக்கான விடை அதிமுக ஒற்றுமையில் தான் இருக்கு.
ம். ஓகே. ஒற்றுமைனா எல்லாரும் சேரணுங்கிறீங்களா சார்?
அதாவது இதுல பிரிஞ்சிருக்கிற எல்லோரும்னா டிடிவி வரமாட்டாரு, ஏன்னா அவர் தனியான கட்சி, அது அஞ்சாறு வருஷமா நடத்தியாச்சு.
ஆமா.
கட்சியை கழிச்சுட்டு அதிமுக சேர மாட்டாரு.
ம்.
அப்ப அதிமுக இருக்கிற பல பழைய தலைவர்கள், உதாரணமா சசிகலாமா, அவங்களுக்குன்னு தனி ஓட்டு வங்கி இல்லை, அறிமுகமான முகம் அவ்வளவுதான்.
ஆமா. ஓகே.
ஓபிஎஸ் ஓபிஎஸ் இப்போ வந்து ராம்நாட்ல எவ்வளவு ஓட்டு வாங்குறாருங்கிறத வச்சுதான் அவரோட எதிர்காலம் இருக்கு.
ம், ம், ம்.
அதிமுகவுக்கும் ஒரு ஓரிரு தொகுதிகளில் வெற்றி, ஒரு இருபத்தைந்து சதவீத ஓட்டு வங்கி, இதை அடைந்து விட்டால் எடப்பாடி பழனிசாமி தலைமை அது வந்து வலுப்பெற்றோம்.
ம். ஓகே. Okay sir. வெற்றி, அதாவது முப்பது சதவீத ஓட்டு உங்களுக்கு இருந்தா அதிமுக தலைமைக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க சொல்றீங்களா சார்?
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டே போதும்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, போன தடவை பதினெட்டு பர்சன்ட் தான் வாங்கியிருந்தாங்க.
ஓகே.
ஆனா இருபத்தோரு தொகுதியோ இருபத்தி ரெண்டு தொகுதியோ தான் போட்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல.
ஆமா.
இந்த தடவை முப்பது பிளஸ், அப்ப கொஞ்சம் கூடுதலான ஓட்டு வங்கி தேவைப்படும்.
ம், ம், ம். ஓகே.
அப்ப இருபத்தைந்து சதவீத ஓட்டு, முப்பது சதவீதம் ஓட்டுனா வாங்கினா அது பெரிய வெற்றின்னு தான் நான் நினைப்பேன்.
ஓகே சார். ஒரு twenty five percentage vote share plus ரெண்டு மூணு தொகுதிகள்ல வெற்றி பெற்றால் எடப்பாடிக்கு கிளைம் பண்ணிக்கலாம், ஒரு தலைவராக உருவெடுத்து விட்டோம் அப்படின்னு.
கண்டிப்பா நான் வந்து அதிமுகவை வந்து மீட்டு எடுத்துட்டேன், ரெட்டையில வந்து நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே ஓகே
அப்ப இயல்பாக வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி வசீகரம் எனக்கு இல்லைன்னு அவர் அட்மிட் பண்ணிடுவாரு. அது இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா?
சார், ஒரு கேள்வி if and பட்ஸை வச்சு தான் உங்ககிட்ட கேட்கிறேன் சார். குறிப்பாக ஒருவேளை ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி அமைத்தால் அதிமுக நிலைமை என்ன ஆகும் சார்? குறிப்பாக திமுகவுக்கு என்ன இப்போதைக்கு ஒரு குடைச்சல், இடி ஐடி மூலமாக என்ன குடைச்சல் கடந்த காலங்களில் கொடுத்தாங்களோ அதே மாதிரியான ஒரு குடைச்சல் அதிமுகவுக்கு வர வாய்ப்பு இருக்கா? ஒரு அனுமான கேள்விதான்.
அது ஆட்சி இப்போ பிஜேபி வந்து வீக் மெஜாரிட்டியில இருந்து பிற கட்சி கூட்டணியோட ஆட்சி அமைத்தால் அப்படியான எந்த பிரச்சனையும் வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
சரி, இப்போ ஒரிசா எதை வச்சு நான் சொல்றேன், நாங்க ஒரிசா ஆந்திரா ரெண்டுலயும் வந்து முதலமைச்சர்கள் த்ரூ அவுட் பிஜேபிக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க சமீப காலம் வரைக்கும்.
ம். ஆமா. நைஸ். ஆமா, இப்போ மிக கடுமையா எதிர்க்கிறாங்க.
நம்ம கடுமையாக விமர்சனத்துக்குள்ளாகிற பல சட்ட திருத்தங்கள் இந்த ரெண்டு மாநில முதல்வர்களும் வேண்டான்னு சொல்லியிருந்தா வந்திருக்காது.
ம், ம்.
இப்போ வந்து இருதரப்பும் ஒரு ஒரு ஒருவர் கடுமையா சாடுறாங்க. இப்போ மோடி வந்து என்ன சொல்றாரு, ஜெகநாதர் கோயிலோட பொக்கிஷார அந்த சாவி காணாம போயிருச்சு இத்தனை வருஷமா, அது தமிழ்நாட்டுல இருக்கு, இங்க இருந்து கொண்டு போய் கொடுத்துட்டாங்கன்றாரு.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல பொக்கிஷார சாவி வச்சிருந்து என்ன பண்ண போறாங்க? சரி, பொக்கிஷரையா அப்படி சாவியை ஒளிச்சு வச்சவங்க போய் யாருக்கும் தெரியாம திறக்க முடியுமா?
இல்ல, தமிழ்நாட்டுக்கும் ஜெக தமிழ்நாட்டுக்கும் ஜெகநாதருக்கும் சம்பந்தமே இல்ல.
ஜெகநாத ஜெகநாதரே மோடியோட பக்தர் தானே, ஜெகநாதரே மோடியோட பக்தர் தான்ட்டாங்க.
தமிழ் ஓ!
பூரி ஜெகநாதரே மோடி பக்த் அப்படின்ட்டாரு.
மோடியுடைய பக்தர். ஓ!
ஆமா, அது கடுப்பாயிட்டாங்க அங்க இருக்கவங்க. ஏன்னா அவங்களுக்கு பெரிய கடவுள் அது.
ஆமா, சென்ட் எல்லாருமே ஜெய் ஜெகநாத் சொல்லி தான் பேச்சே ஆரம்பிப்பாங்க ஒரிசால பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா அது அயோத்திக்கு ராமர் எப்படியோ அப்படி வந்து பூரிக்கு ஜெகநாதர் ஜெகநாதர்.
ஒரிசாவுக்கு ஜெகநாதர்.
அப்போ வந்து இதெல்லாம் அடிப்படையான ஒரு வியூக தவறுகள்,
ம், ம், ம்.
விவரம் தெரியாம உளர்றதுன்னு வச்சுக்கலாம் நீங்க.
ஓகே.
அப்போ பிரதமர் அவர்கள் இப்படி பேசும்போது இனி வந்து நவீன் பட்நாயக் ஆதரவுங்கிறது சுத்தமா இல்லைன்னு ஆயிப்போச்சு.
ம், ம், ம்.
அதே மாதிரி அங்க ஆந்திராவுக்கு ஆந்திராவிலையும் சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் கூட்டணியில சமீபத்துல வந்து ஒரு பெரிய கட்டுறங்க, இந்த கூட்டு எல்லா அதாவது வெஸ்ட் ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட் வரைக்கும் டிராவல் பண்ண ஒரு பத்திரிகையாளர் குரூப்.
ம். ஓகே.
அதுல இருந்து ஒருத்தர் வந்து ஒரு ஆங்கில பத்திரிகையில பெரிய கட்டுரை, அந்த தன்னோட டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஓட்டிங் ஓட்டு இந்த டைம் ஒன்னாம் கட்ட தேர்தல இருந்து அஞ்சாம் கட்ட தேர்தல் வரைக்கும் அவர் டிராவல் பண்றாரு.
ஓகே.
ஈஸ்ட் கோஸ்ட்ங்கிறது நம்ம தமிழ்நாடு இதெல்லாம் சேர்ந்தது, வெஸ்ட் கோஸ்ட்ங்கிறது மகாராஷ்டிரா வரைக்கும் அவர் போயிருக்காரு. அவரோட டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ்ல பல ரேலிஸ் எல்லா எல்லா தலைவர்கள் ரேலி எல்லாமே கலந்துக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ அலை இல்லை, இந்தியா முழுவதும் வீசுகிற ஒரே அலை வெப்ப அலை தான்.
ம், ம், ம். ம்.
ஹீட் வேவ் தான் ஒரே வேவ்.
ஓகே.
அதே நேரத்துல நரேந்திர மோடி அவர்கள் முந்நூறு சீட் ஜெயிப்பாரு, இருநூத்தி ஐம்பது சீட் ஜெயிப்பாருன்னு யாருமே நம்பல.
ஓகே.
என்ன காரணம்னா, நாடு தழுவிய பிரச்சனையே ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட் வரைக்கும் பிரதிபலிக்கல.
ம்.
எல்லாமே லோக்கல் ப்ராப்ளம் தான். ஆந்திரா அங்க இருக்கிற லோக்கல் பாலிடிக்ஸ் என்னவோ அதுதான் இந்த தேர்தலில் பிரதிபலிச்சது.
ஓகே.
தெலுங்கானாவும் அதே தான், மகாராஷ்டிரா வரைக்கும் அதே நிலைமை தான்.
ம்.
அப்போ வந்து ஒரு தனிப்பெருங்கட்சியாக பிஜேபி வந்தாலும் பிற கட்சிகள் துணையோடு தான் அவங்க ஆட்சி அமைக்க முடியும்.
ம்.
அப்போ பழைய மாதிரி வந்து ரொம்ப அதிரடி த அதிரடி காட்டுறது இல்லைன்னா வந்து ப பெரிய அளவுக்கு வந்து மத்திய புலனாய்வு அமைப்புகளை வந்து மாநிலங்களுக்கு அனுப்புதல், இது இனிமேல் நடக்காதுங்கிறது அவரோட கருத்து.
ம். ம். Okay sir. அதாவது உங்க கருத்து தான். பெ- பெருசா மெஜாரிட்டி கிடைக்க வாய்ப்பு இல்ல. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வரலாம்.
ஏன்னா த்ரீ செவன்டி வந்தாங்கன்னா நீங்க நம்ம வேற மாதிரி திங்க் பண்ணி பார்க்கலாங்க. த்ரீ செவன்டி வந்தாங்கன்னா வேற மாதிரி திங்க் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே. ம்.
பட் சப்போஸ் டூ செவன்டி தான் வந்தாங்க அப்படின்னா மாநில கட்சிகள் ஆதரவு தேவைப்படும். அப்ப அவங்க மோடி இருக்கக்கூடாதுங்கிற ஒரு வாதத்தை வைக்கலாம்.
ம்.
மோடியே என்ன சொல்றாருன்னா, என்னை பெட் ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லி, அது யார் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல, அவரோட கேம்பெயின் ஸ்பீச்ல வருது, பீகார்ல பேசுறாரு, நான் பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றாங்க, இந்தியால யாருமே பெட் ரெஸ்ட் எடுக்க வேண்டாம், கடைசி வரைக்கும் எல்லாரும் அவங்கவுங்க எனர்ஜியோட இருக்கணும்.
ஓகே. ஓகே. ம்.
ரொம்ப கோபம் வந்துருச்சு அவருக்கு, பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்றாங்க.
ஓகே, ஓகே. உள்ளுக்குள்ள இருந்து கலகக்குரல் வெடிச்சிருக்கு.
அதாவது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, பிற மாநில தேர்தல் பிரச்சாரங்கள்ல பல வகைகள்ல பல ரேலிகள்ல மிகப்பெரிய விமர்சனங்கள் எழுப்பப்படுகின்றன.
Okay sir. Sir, குறிப்பாக வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாஜகவால் கெஜ்ரிவால் அதிகமா குறிவைக்கப்படுகிறார் நமக்கு தெரியுது. எப்படி சார் போக வாய்ப்பு இருக்கு? ஒரு ஒரு சூப்பர் ஹீரோவா உருவாயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன் கெஜ்ரிவால் அவர்கள் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
அது இப்போ பஞ்சாப்ல அவருக்கான ஆதரவு இருக்குங்க, டெல்லியில இருக்கு, அதுக்கு தாண்டி வேற எங்கேயுமே இல்லை. ஹரியானால ஒரே ஒரு தொகுதி தான் அவர் போட்டி போடுறாரு.
ஓகே.
நாடு முழுவதும் அறிமுகம் இருக்கு, ஓட்டு வங்கி எல்லாம் கிடையாது இல்லையா?
ம். ஆமா.
அப்போ ஆம் ஆத்மியை குறி வைக்கிறார்கள் அப்படிங்கிறது அது தெரியுது. சிம்பிள் ரீசன் என்னன்னா, ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்களோட கேம்பெயின் ஃபண்ட்ல வெளிநாட்டு பணம் வந்ததுங்கிற ஒரு குற்றச்சாட்டை இடி ஒரு ஒன்னேகால் வருஷத்துக்கு முன்னாடி மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோமுக்கு அனுப்புது, உள்துறைக்கு.
ம், ம். ம். ஓகே.
அது பிறகு பலகட்ட விசாரணைகள் நடக்கும்போது அது எப்படி எப்படியெல்லாம் அந்த பணம் வந்துச்சு, அது ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன டொனேஷன்ஸ் மூலமா வந்தது.
ம்.
ஒட்டுமொத்தமா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் டொனேட் பண்றது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி அஞ்சு கோடி ரூபாய் வெளிநாட்டு பணம்னு சொல்றாங்க.
ஆமா.
அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர்கள்ட்ட, இல்ல வெளிநாடு வாழ் பஞ்சாப் பஞ்சாப்காரங்கள்ட்ட, இல்ல டெல்லி காரங்ககிட்ட இவங்க ஒரு கேம்பெயின் நடத்துறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்தே அது நடக்குது போல இருக்கு அந்த கேம்பெயின் ஃபண்ட் ரைசிங்.
ம். காலிஸ்தான் ஃபண்டுன்னு சொல்லிட்டாங்க அத.
அதை வந்து ஆமா, அது போக அது எல்லாமே வந்து போதை மருந்து கடத்தல்காரர்களோட பணம்.
ம்.
இதை வந்து இப்போ அது இப்போ வந்து அதை அந்த டாக்குமெண்ட்டை லீக் பண்றாங்க.
ம்.
விசாரணையே ஒன்னே வருஷமா நடக்க பல கட்டமாக போய் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்தாச்சு.
ஓகே.
தேர்தல் ஆணையத்துக்கும் ஆம் ஆத்மி கொடுத்துருச்சு.
ம்.
இப்பவும் நான் ஒன்றும் வேற நடவடிக்கையெல்லாம் இல்லை, லீகல் நடவடிக்கையெல்லாம் இல்லை. செலக்டிவ் லீக்கேஜ் மூலமா வந்து அந்த ரெப்புடேஷனை டேமேஜ் பண்றாங்க.
ஓகே.
ஆனா இது ஏற்கனவே பத்திரிகையில எல்லாம் அடிபட்டு பலதரப்பட்ட விளக்கங்கள் கொடுக்கப்பட்ட மேட்ரு. பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ எனக்கு இப்போதுதான் கிடைத்தது அப்படின்றாரு பிரதமர். பத்து வருஷமா நீங்க தானே ஆட்சியில் இருக்கீங்க, அப்ப அந்த வீடியோ நீங்க எடுத்திருக்கணும்ல.
கிடைக்கல.
பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோ இப்ப நான் வந்து வெளியிடுகிறேன், இவங்க வந்து இப்படி சொன்னாங்க, இஸ்லாமியர்களுக்கு தனி இட ஒதுக்கீடு, இப்படி எதையோ ஒண்ணு சொல்றாரு. அப்ப இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி பேசுறீங்க அப்படின்னு மோடியை பத்தி வீடியோ எடுக்க முடியாதா என்ன? இல்ல அமித்ஷா பத்தி எடுக்க முடியாதா?
எடுக்கலாம்.
பல நிலைப்பாடு மாற்றம் இருக்குங்க. இப்ப வந்து இந்திரா காந்தி அம்மா கொலை வழக்கு, அதுல வந்து திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது எண்பதுல கூட்டணி வச்சாங்க. அதே இந்திரா இந்திரா காந்தியோட தானே கூட்டணி வச்சு திமுக.
ஆமா,
அப்ப வந்து அதெல்லாம் அப்ப விமர்சனமா வந்தது தானே. இப்போ வந்து அதை எடு எடுத்து அதை பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்கு? காலச்சக்கரம் சுத்திருச்சு இல்லை எக்கச்சக்கமா.
பின்னாடியே தான் இருக்காங்க சார். சார், குறிப்பாக இடைக்கால ஜாமீன் தான் கெஜ்ரிவால் கொடுத்திருக்காங்க. அதை வந்து ரெமடியாவும் நீட்டிக்க வாய்ப்பு இருக்கா சார் ஜாமீனை?
இன்னைக்கு ஹேமந்த் சோரன் வழக்கு என்ன ஆகுதுன்னு பாக்கணுங்க.
எஸ், ஆமா, இன்னைக்குதான் வருது.
அது சேம் மேட்ரு சேம் மேட்ரு இன்னைக்கு வருது. இடைக்கால ஜா இது வந்து நீடிக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நாலாம் தேதி ரிசல்ட், ரெண்டாம் தேதி கண்டிப்பாக அவர் திகார் சிலைக்கு திரும்பணும்னு உத்தரவு போட்டாச்சு. அந்த ஆர்டர் காப்பி தெளிவா இருக்கு. அப்புறம் அது போக சுப்ரீம் கோர்ட்ல வந்து வேறு அடுத்த கட்ட முடிவு எடுக்கல.
ம்
அதாவது illegal arrest arrest not in accordance with law வாதங்கள் நிறைவு பெற்றுருச்சு.
ம்
ஸோ விடுமுறைக்கு பிறகுதான் நம்ம கோடை விடுமுறைலாம் முடிஞ்ச பிறகுதான் நம்ம தீர்ப்பை எதிர்பார் முழுமையான தீர்ப்பை எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் ஆ ஜூலை தான்.
ஜூலை தான்.
அது வரைக்கும் இவருக்கான ரிலீஃப் இல்லை. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலும் சில தவறுகள் பண்றாரு. என்னன்னா, நீங்க தாமரைக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் ஜெயிலுக்கு போகணும், தொடப்பத்துக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா நான் ஜெயிலுக்கு போக வேண்டியது இல்லைன்றாரு.
ம்.
அது எப்படி? சுப்ரீம் கோர்ட்டோட ஆணை இல்லையா அது?
ஆமா.
அதை வந்து இப்படியான விமர்சனம் பண்ணும்போது அது கோர்ட் அவமதிப்பு மாதிரி அமித்ஷா அவர்கள் சித்தரிக்கிறார்கள். அது வந்து அரவிந்தோட வியூக தவறு.
ஓகே ஓகே.
அதே மாதிரி சுவாதி மேட்ரு, இப்ப எதுக்கு அந்த பிரச்சனை? இன்னைக்கு என்ன மேட்ரு வந்துட்டு இருக்கு? இல்லைங்க, இது எல்லாமே வந்து பிட்காயின் இன்வெஸ்ட்மெண்ட், அதை எல்லாத்தையும் அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, சுவாதி வந்து டெல்லி மகளிர் ஆணைய தலைவி. இப்ப ஜனவரி மாசம் தான் அவங்க ராஜ்யசபா எம்பி ஆகிறாங்க.
ஆமா.
இருபது வருஷமா அசோசியேஷன் அவங்க சொல்றாங்க. பத்து வருஷங்கிறது நல்லா தெளிவா தெரியுது. அதுக்கு முந்தி இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் அந்த கேம்பெயின்ல அவங்க இருக்காங்க. இப்போ வந்து என்னெல்லாம் அதுல சொல்லப்படுகிறது, பிட்காயின் பிட்காயின் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அரவிந்த் கெஜ்ரிவால் கைதான உடனே அவங்க அமெரிக்காவுக்கு வந்து போயிட்டாங்க. பிட்காயின் கணக்கு வழக்கு சரியா வரல, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதை நாங்க விசாரிக்கணும். அப்போ பல விஷயங்களை வந்து தேர்தல் நேரத்துல எதிரணி கிளப்பத்தான் செய்யும். எப்படி செய்ய கிளப்பாம இருக்கும்?
ம்.
அப்ப அதெல்லாம் யூகிச்சு செயல்படணும் இல்லையா? Arvind Kejriwal I A S I R S official, அவ்வளவு பெரிய ஆளு, அவங்க மனைவி ஐஆர்எஸ் அபிஷியல், அவ்வளவு பெரிய ஆட்கள்.
I R S.
ஏன் வந்து இந்த வியூக தவறு பண்றாங்க?
எ கடைசி கேள்வி சார். அ சமீபத்தில சீமான் செய்தியாளர் சந்திப்ப பார்த்திருப்பீங்க. சீமானே <laughs> அ விஜய் என்னை கூப்பிடுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு பேசிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட கூட்டணி அ கூட்டணி மைண்ட் செட் அளவுக்கு சீமான் போயிட்டதா தான் நமக்கு தெரியுது. என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்கு? ரெண்டு பேரும் இணைந்தால் யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம் சார்? சீமான், விஜய் இணைந்தால் யாருக்கு சாதகம்?
இல்ல, இதுல விஜய்க்கு ஓட்டு வங்கி எந்த புரூடு ஓட்டு வங்கி கிடையாது. இனிமேல் தான் நம்ம பார்க்கணும்.
ஆமா.
அன்டெஸ்டடு.
எஸ்.
சீமானுக்கு ஓட்டு வங்கிங்கிறது ஒரு சிக்ஸ் டு எயிட் பர்சன்ட் நம்ம டெஸ்டட்னு வச்சுக்கலாம்.
இருக்கு. ஆமா.
இப்ப இந்த தேர்தலில் அவர் டென்னுக்கு மேல போகணும்.
ம்.
போவாரா அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு தனிப்பட்ட முறையில். என்ன காரணம்னா ஹைலி போலரைஸ்டா நடக்குது இந்த தேர்தல்.
ம், ம்.
இது சீமானுக்கான தேர்தல் இல்ல, இது மோடி வேணுமா வேணாமாங்கிறதுக்கான தேர்தல்.
ஓ ஆமா. எஸ்.
தமிழ்நாட்டிலேயே அதே கேம்பெயின் தான் வச்சாங்க. ஈவன் அது ஸ்டாலினுக்கான தேர்தல் கூட இல்லைங்களே இது. அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தானே.
எஸ்.
இந்த தேர்தலோட நெட்டு நேரட்டிவ் என்னங்க? மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ உண்டா இல்லையா?
மோடி வேணுமா? வேண்டாமா?
மோடி வேணுமா வேணாமா? மோடி ஆட்சி காலத்துல என்ன அதான் அப்படித்தானே வர முடியும்.
அதான் தேர்தல் நரேட்டிவ். ம்.
எதிர்கட்சியில தான் வந்து இவர் பிரதமர் மோடியா இன்னொருத்தரான்னு கேள்வியே வரலையே.
ஆமா.
அப்ப இந்த எந்த இடத்துல சீமான் ஃபிட்டின் ஆவார் இதுல?
ஓகே.
அப்ப அந்த ஓட்டு வங்கி பெரிய அளவுக்கு கூடாது என்பதுதான் என் கருத்து. இன்னும் கொஞ்சம் குறையலாம். அப்போ விஜய் வந்து உடனே அவருக்கு கை கொடுப்பாரா?
ஓகே.
அதெல்லாம் சந்தேகம் தான்.
ம், ம்.
ஏன்னா அவரு இன்னும் தனி கட்சி ஆரம்பிச்சு தனித்து நின்று தன்மானம் காத்து டெபாசிட் இழந்து இந்த அரசியல் வியூகத்துல ஆயிரத்தெட்டு தவறுகளை எல்லாம் செஞ்சு அதுல இருந்து பாடம் கற்று அப்படிதான் வர முடியும். எடுத்த எடுப்புல விஜய்க்கு எல்லாரும் ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சரா உட்கார வச்சிருவாங்களா?
முடியாது. மாட்டாங்க.
அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. சரி, காலங்காலமா எல்லாம் மாறிக்கிட்டே வருது. போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் உங்களோட யூடியூப் சேனல் தான் நான் முதல் யூடியூப் சேனல்னு உனக்கு இன்டர்வியூ கொடுத்ததே உங்க தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துல யூடியூபுங்கிற அந்த உலகம் எவ்வளவு விஸ்தாரம் அடைஞ்சிருக்கு யோசிச்சு பாருங்க.
ஆமா. ஆமா. பெரிய அளவுல எவால்வ் ஆயிடுச்சு.
எங்கேயோ போயிருச்சு, பெரிய அளவுக்கு இவால்வ் ஆயிடுச்சு. மெயின் மீடியாவெல்லாம் பல இடங்களை தாண்டி போயிருச்சு.
ஆமா.
அப்ப ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம பேசுறது, நம்மளோட பார்வைகள், நான் மட்டும் இல்லை எத்தனையோ பேரோட பார்வைகள் எல்லாமே வந்து சாதாரண ஜனங்களுக்கு, வாக்காளர்களுக்கு, கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் போய் சேர்ந்துருது. அப்போ பழையபடி சினிமா கவர்ச்சி இல்லைன்னா சினிமா ஸ்டார் அதுக்காக ஜனங்க ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
அது எம்ஜிஆர் காலத்தோடய முடிஞ்சு போச்சுங்கிறது தான் என் கருத்துங்க.
முடிஞ்சிருச்சு. ஓகே.
எம்ஜிஆரோட லிகசியை ஜெயலலிதா கேரி பண்ணாங்க, அதனாலதான் அவங்களுக்கு கிடைச்சது. வெறுமனே அவங்க ஃபீமேல் சூப்பர் ஸ்டாரா மட்டும் உள்ள களத்துக்குள்ள வந்திருந்தாங்கன்னா அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்காது.
ஓகே.
அப்ப இனி யார் வந்தாலுமே அந்த வாய்ப்பு கிடையாது. அதிகபட்சம் விஜயகாந்த் வாய்ப்பே பத்து பர்சன்ட் தான்.
பத்து பர்சன்ட் தான். ஆமா.
அப்ப அதுக்கு மேல என்ன வந்துட போகுது?
ஓகே.
ஆனா இதை நம்ம யார் சொன்னாலும் அவர் ஏத்துக்க போறது இல்லை.
தமிழ்நாடு களம் என்பது திராவிடம் வெர்சஸ் திராவிடம் தானா?
தமிழ்நாடு களம் என்பது திராவிட வர்சஸ் தேசியம் கூட வச்சுக்கலாம். ஆனா அந்த தேசிய கட்சிகள் முதல் எக்ஸ்பெரிமெண்ட் மூப்பனார் காலத்துல எடுத்ததுதான் எண்பத்தி ஒன்பது.
ம். எஸ். ஆமா.
ரஜீவ்
இருபது பர்சன்ட்.
ஆமா, ஆனா இருபத்தாறு எம்எல்ஏ அது பெரிய விஷயம்.
ஆ எஸ்.
தனித்து போட்டியிட்டு இருபத்தாறு எம்எல்ஏ பர்சன்டேஜ் கூட நம்ம விட்டுறலாம்.
எம்எல்ஏ
மொத்த சீட்டு எவ்வளவு ஜெயிச்சாங்கன்னா பெரிய விஷயம் அது இருபத்தாறு எம்எல்ஏ.
இருபத்தாறு எம்எல்ஏ. ஆமா,
அதுக்கு பிறகு அந்த முயற்சியை தொடரவே இல்லை யாருமே.
தொடரவே இல்லை.
அந்த இடத்துலதான் நம்ம அந்த இடத்துலதான் நம்மளோட களம் மாறல, ஒரே மாதிரிதான் இருக்கு.
ஓகே, திமுக.
திமுகவா அண்ணா திமுகங்கிற ஒரே மாதிரிதான்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்திய அரசியல் தொடங்கி தமிழ்நாடு அரசியல் வரைக்கும் பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஷியாம் சார்.